உங்கள் முடி சிக்காகி எவ்வளோ டேமேஜ் ஆகியிருந்தாலுமே சரி, இந்த ஒரு ஹேர் பேக் உங்கள் ஹேரை கை வச்சாலே வழுக்கிட்டு போகிற மாதிரி சாஃப்ட் அண்ட் ஷைனாக மாற்றி கொடுக்கும். Welcome to Sai's Natural Beauty. இதுக்கு நான் என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் தான் ஃபஸ்ட்டு இன்க்ரீடியண்ட்டாக எடுத்திருக்கேன். இந்த தேங்காயில் நிறையவே நம்ம ஹேரை ஹைட்ரேட் பண்ணி கொடுக்குறதுக்கு மாய்ஸ்சர் கண்டென்ட் நிறையா இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே ஃப்ரிஸாக இருக்கிற உங்கள் ஹேரையும் ஷைனாகவும் சாஃப்டாகவும் மாற்றி கொடுக்குறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை நல்லா துருவி எடுத்துகிட்டு நல்லா தண்ணி ஊற்றி அரைச்சி ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கோங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹேரை ப்ரொமோட் பண்ணி கொடுக்குறதுக்குமே இதில் நேச்சுரலாக மினரல்ஸ், விட்டமின்ஸ் எல்லாமே அதிக அளவு இருக்குது. ஸோ கண்டிப்பாக இதை எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நல்ல பாத்திரத்தில் உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் ஊற்றி எடுத்துக்கோங்க. இது கூட நம்ம நெக்ஸ்ட்டு என்ன ஆட் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளாக்ஸ் சீடு தான். ஸோ அதனால தான் நான் சொன்னேன் இந்த மாதிரி தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கிற சொல்லி. ஸோ ஃப்ளாக்ஸ் சீட்லையுமே நிறைய ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் இருக்க போது நம்ம வந்து ஹேரை வந்து ஃப்ரிஸ் ஃப்ரீயாக நல்லா சாஃப்ட் அண்ட் ஷைனாக ஸ்மூத்தாக மாற்ற போகிறதுனால நான் இந்த ஃப்ளாக்ஸ் சீடு எடுத்திருக்கேன். ஸோ தேர்ட் இன்க்ரீடியன்ட் வந்து அலோவேரா. ஸோ அலோவேராவுமே நம்மளுக்கு அஸ் யூஷுவல் தெரியும், இது நம்ம ஹேரை எவ்வளோ சாஃப்ட் அண்ட் ஷைனாக மாற்றி கொடுக்கும்னு. ஸோ இது மூணு இன்க்ரீடியன்ட் தான் நம்ம இன்றைக்கி ஸ்பா போகாமையே நம்ம ஹேரை வந்து நேச்சுரலாக நல்லா சாஃப்ட் அண்ட் ஷைன் லுக்கு கொடுக்குறதுக்கு யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இது மூணையுமே நல்லா தண்ணி உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஆட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கோங்க. ஸோ இதை வந்து நம்ம இப்போ வந்து ஹீட் பண்ண போகிறோம். ஸோ இதை பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும் இதோட ரிசல்ட் எந்த அளவுக்கு இருக்க போகுதுன்னா. ஆமாங்க, கண்டிப்பாக சூப்பர் ரிசல்ட் கொடுக்கும். ஸோ இது மூணையும் உங்களுக்கு தேவையான அளவு நல்லா தண்ணி ஆட் பண்ணி லோ ஹீட்டில் ஃபஸ்ட்டு குக் பண்ணுங்கள். ஏன்னா நம்மளுக்கு தேங்காய் வந்து நல்லாவே ஒரு திக் கன்சிஸ்டன்சியில் கிடச்சிரும். ஸோ அதனால் லோ ஹீட்லேயே வச்சு நல்லா அந்த மாதிரி குக் பண்ணி எடுத்துக்கோங்க. டோட்டலாக நல்லா எல்லாமே இன்ஃப்யூஸ் ஆகி ஒரு ஜெல் கன்சிஸ்டன்சி வந்த உடனே இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிருங்க. அரைச்சிட்டு அதுக்கப்புறமா நல்ல ஒரு டிரான்ஸ்பரண்ட்டான கிளாத் வச்சு இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி நல்ல ஒரு ஜெல்லாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக இது பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு உங்களுக்கு ஹேரை வந்து நல்லா சைனாக மாற்றி கொடுக்க போகுதுன்னு. கண்டிப்பாக ரிசல்ட் சூப்பராக இருக்கும். எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். அண்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். அண்டு நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சின்னதாக ஒரு லைக் கொடுங்க. அப்போ தான் எனக்கு இன்னும் மோட்டிவேஷனாக இருக்கும். அண்டு இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள்.